நெதன்யாகுவை கை.து செய்ய வேண்டும், தென்னாப்பிரிக்கா வலியுறுத்தல். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கை.து செய்ய வேண்டும் என்று தென்னாப்பிரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் நாலேடி பந்தோர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தென்னாப்பிரிக்காவின் சண்டே டைம்ஸ் பத்திரிகையில் அவர் எழுதியிருக்கும் கட்டுரையில், சர்வதேச நீதிமன்றம் நெதன்யாகுவிற்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கும் என தான் எதிர்பார்ப்பதாக கூறியுள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தனது விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும். போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், இனப்படுகொலை என சர்வதேச நீதிமன்ற விசாரணைக்கு உகந்த 3 குற்றங்களை நெதன்யாகு செய்துள்ளார். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இருக்கும் உயர் பொறுப்புகளின் அடிப்படையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் கேபினட் அமைச்சர்களுக்கு எதிராக விரைந்து கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இனவெறி கொடுமையால் கடும் பாதிப்புகளை சந்தித்த தென்னாப்பிரிக்கா தற்போது இஸ்ரேலை இனவாத நாடாக பார்த்து வருகிறது. நெல்சன் மண்டேலா இஸ்ரேல் குறித்து தெளிவான பார்வை வைத்திருந்தார். போர் தொடங்கிய முதலே இஸ்ரேலை கடுமையாக கண்டித்து வந்த தென்னாப்பிரிக்கா ஒரு கட்டத்தில் இஸ்ரேலுக்கான தூதரையும் திரும்பப் பெற்றது. அமெரிக்க ஆதரவு தென்னாப்பிரிக்க அரசியல்வாதிகளால் அந்நாடு இஸ்ரேலுடன் தூதரக உறவுகளை மேற்கொண்டாலும் தென்னாப்பிரிக்காவின் பாரம்பரிய நிலைப்பாடு என்பது பாலஸ்தீன் ஆதரவு என்பது குறிப்பிடத்தக்கது.